என்பதற்காக. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். நன்றி, வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நன்றி. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றி.
மிக அற்புதமான ஒரு வாழ்த்துரை வழங்கினார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது அவர் சொன்னது போல உடல் ஆரோக்கியம்தான் நம்மை செம்மைப்படுத்தும். இன்றைய இளைய சமுதாயம் அவருடைய அறிவுரையை கேட்டு உங்கள்